வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆரணியில் சிறுணியம் பி. பலராமன் அன்னதானம் வழங்கி சிறப்புரையாற்றி பேசினார். அதிமுக நிறுவனரும் தமிழக முன்னாள் முதல்வருமான எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழாவை நாடு முழுவதும் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் சோழவரம் மேற்கு ஒன்றியம் ஆரணி அம்பேத்கர் சிலை அருகே எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சிக்கு ஆரணி பேரூர் செயலாளர் AM Dayalan தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் சிறுணியம் பி. பலராமன் கலந்து கொண்டு எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதன் பின்னர் பொதுமக்களுக்கு லட்டு, சாக்லேட் உள்ளிட்ட இனிப்புகளை வழங்கினார். இதன் பின்னர் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி துவக்கி வைத்து சிறப்புரையாற்றி பேசினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞரணி துணைச் செயலாளர் ஸ்ரீதர், பொன்னேரி நகர செயலாளர் செல்வகுமார், ஆரணி பேரூர் செயலாளர் KN Srinivasan, Perur பொருளாளர் மா. சேகர், பேரூர் அவைத்தலைவர் PV Srinivasan, விவசாய பிரிவு செயலாளர் டில்லி, மேலவை பிரதிநிதி AC Venkatesan, நிர்வாகிகள் துளசி, லக்ஷ்மணன், கல்லூர் சேகர், டி. கிருஷ்ணன், பாலாஜி மற்றும் மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நிகழ்ச்சி என்றால் நம்ம எல்லாம் இன்றைக்கு மகிழ்விக்கும் வகையில் இன்றைக்கு நாம் தலைவருடைய புரட்சித் தலைவருடைய பிறந்த நாள் என்றால் அன்னதானம் கொடுக்கிறோம், இனிப்பு வாங்குறோம், லட்டு கொடுக்கிறோம். ஆனா திமுக ஆட்சியில் பிறந்த நாள் என்று சொன்னார்னா அவங்க வசூல் வேட்டை மட்டும்தான் செய்வாங்க. ஏழைக்கு உதவி செய்த ஆட்சி கிடையாது. ஏழைக்கு உதவி செய்ததுதான் சத்துவ செய்த சரித்திர நாயகர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். உறவுகளை கொடுத்த உத்தமர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஏழைகளுக்காக பாடுபட்டவர், குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பாடுபட்டவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த வழியில் அம்மா அவர்களும் அதே போன்று செய்தார்கள். அந்த எடப்பாடி அவர்களும் அதே வழியில் ஆட்சி செய்தார். ஆனால் தான் இன்றைக்கு மக்கள் முதல்வராக அந்த எடப்பாடி அவர்கள் திகழ்கின்றார். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர், நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யவில்லை என்றாலும் தீங்கு செய்யாது என்றால் பரவாயில்ல. ஆனால் எங்க பார்த்தாலும் போதைப் பொருட்கள், எங்க பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு, எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை, இதுதான் இந்த ஆட்சியினுடைய அட்டகாசமாக நடந்தது. இந்த ஆட்சியை விரட்டடிக்க வேண்டாமா? ஏனென்றால் நம்ம 2500 ரூபாய் அந்த எடப்பாடியார் கொடுத்தப்போ ஏன் 5000 கொடுக்கூடாதான்னு கேட்டாதான் இப்ப இருக்கிற முதலமைச்சர். இவர் 1000 கூட கொடுக்க முடியாத ஒரு முதலமைச்சர் தேவைதான அந்த நாட்டுக்கு? மக்கள் கேட்கறாங்க. இன்னைக்கு 1000 ரூபாய் கூட தர முடிய நீங்க இருக்கிற தாய்மார்கள் கேட்கறாங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தேவைதானா? அவர் முதலமைச்சரா இருக்கணும், அவங்க பையன் துணை முதலமைச்சரா இருக்கணும், அவங்க மட்டும் வாழணும், குடும்பத்தை மட்டும் வாழணும். நாட்டு மக்கள் எப்படி கேட்டால் என்ன என்று நினைக்கின்ற ஆட்சி வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றால் 2026இல் அண்ணன் நம்முடைய வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை கண்டிப்பாக நாம் முதலமைச்சராகிற வாய்ப்பை ஏற்படுத்தி தீர வேண்டும் என்பதற்குதான் இன்றைக்கு சூழ்நிலை இருக்கின்ற நாள் இன்றைக்கு புரட்சித் தலைவர் 108வது பிறந்த நாள் விழா.